வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. ரோடு நன்றாக இருக்கும், வண்டிகளில் சீரான வேகத்தில் போய்க் கொண்டிருப்போம். ஒரு அலுங்கல் இல்லை, குலுங்கல் இல்லை. அப்படி போய்க் கொண்டிருக்கும் வண்டி ஸ்பீடு பிரேக்கர் வந்தால் சடாரென தடுமாறுமே, அதுபோல்தான் நன்றாக போய்க் கொண்டிருக்கும் ஒரு திரைப்படத்தில் தேவையில்லாமல் ஒரு பாடல் வந்து அந்த திரைப்படத்தை நாம் ரசித்துக் கொண்டிருக்கும் போது நம்மை வெறுப்பேற்றும். பெரும்பாலும் சிவாஜி படங்களில் தேவையில்லாத சம்பந்தம் இல்லாத பாடல்கள் இருக்காது. சில படங்களில் பாடல்கள் ரசிக்க வைத்தாலும் அந்த படத்துக்கு அது தேவையில்லாத பாடலாக கூட இருக்கும். அப்படி நடிகர் திலகத்தின் சில படங்களில் தேவையில்லாமலும் சில படங்களில் திருஷ்டி பரிகாரங்களாகவும் அமைந்த பாடல்கள் என்னவென்று இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். வீரபாண்டிய கட்டபொம்மனின் வீரத்தையும் சாகசத்தையும் நடிகர் திலகம் தன் நடிப்பால் நமக்கு காட்டிக் கொண்டிருக்கிறார். படம் முழுவதும் வைத்தகன் வாங்காமல் படத்தில் வரும் ஒவ்வொரு காட்சியையும் நாம் ரசித்து ரசித்து பார்த்து கொண்டிருக்கிறோம். சீராக கதை சென்று கொண்டிருக்கின்றது. தடக் தடக் என்று ரயில் பெட்டிகள் நகர்வது போல ஒவ்வொரு காட்சியும் நம்முடைய மனதை அதிலேயே செலுத்திக் கொண்டே இருக்கின்றது. வெற்றி வடிவேலனை பாடலில் தொடங்கி கள்ளர் கூட்டத்தை அடக்கி வந்து விசாரணை செய்தல், வானம் பொழிகின்றது பூமி விளைகின்றது போன்ற வசனங்கள், மந்திரியிடம் குறுக்கு விசாரணை செய்தல் என்று ஒவ்வொரு காட்சிகளும் நம்மை கட்டுப்போட்டு நாம் அதில் கட்டுண்டும் படம் சீராக சென்று கொண்டிருக்கையிலே வீரபாண்டியனின் வீர தீரத்தை சொல்லும் கதையிலே எதற்கு இந்த காமெடி நடிகர்களின் பாடல்? பாடல் நன்றாக இருந்தாலும் அந்த கதைக்கு அது தேவைதானே. ஆற்றுக்குள்ளே ஊத்து வெட்டி ஆசையாக தண்ணி மோண்டு நேற்று நீ சொன்ன சொல்லு ஆலேலங்குயிலே என்ற இந்த பாடலை காமெடி நடிகர்கள் கருணாநிதி, குலதெய்வம் ராஜகோபால், முத்துலட்சுமி ஆகியோர் பாடுவதாக படத்தில் வரும் இந்த பாடல் தேவையில்லாதது. தினவு எடுத்த தோள்கள் வீரம் பேசிக் கொண்டிருக்க விகடமாக வரும் காமெடி பாடல் எதற்கு?
ஆத்துக்குள்ளே ஊத்து வெட்டி ஆசையாக தண்ணி முண்டு ஆசையாக தண்ணி.
அடுத்து தெய்வமகன். மூன்று சிவாஜிகளும் நீ பெருசா நான் பெருசா என்று மாறி மாறி நம்மை மிரட்டிக் கொண்டிருக்கிறார்கள் ஒவ்வொரு காட்சியாக. ராஜு, நான் சொன்னதை செய் என்று மேஜரை மிரட்டி எடுப்பார் பெரிய சிவாஜி. பாபா பாபா என்று உருகித் தள்ளுவார் நாகையாவிடம் கண்ணன் சிவாஜி. மம்மி மம்மி என்று பண்டரிபாயை கொஞ்சும் விஜயான சிவாஜி நம்மையும் கொஞ்ச வைப்பார். ஆஸ்காருக்கு தென்னகத்தில் இருந்து அனுப்பப்பட்ட முதல் தமிழ் திரைப்படம் என்ற அந்தஸ்து வேறு. இப்படிப்பட்ட ஒரு படத்தில் கூட்டத்திலே யார்தான் கொடுத்து வைத்தவரோ என்ற பாடல் படத்துக்கு ஒரு திருஷ்டி பரிகாரம் என்று சொல்லலாம்.
காட்டுப்பூவை கிள்ளி கிள்ளி கனிய வைப்பாரோ, கண்ணாடி பார்த்து கொண்டே காதல் செய்வாரோ.
அடுத்து ராஜராஜ சோழன். ராஜராஜ சோழன் படத்தில் எதிர்நாட்டு மன்னனாக வரும் RS Manohar சம்பந்தப்பட்ட ஒரு காட்சியில் சகுந்தலா ஆடிப்பாடும் மயக்கும் மன்னன் நீயன்றோ என்ற பாடல் சலிப்பை தந்த பாடல். படத்தின் எடிட்டிங்கிலேயே இந்த படத்தை கத்தரி போட்டு கட் செய்து இருக்கலாம் என்பதை விட இந்த பாடலையே ரெக்கார்ட் செய்து இருக்கக்கூடாது என்பதுதான் சரி.
பாவை உந்தன் மோகினி தட்டி தங்கம் தொட்டு தழுவும் என் மேனி.
அடுத்து பாபு. வரதப்பா வரதப்பா இதோ எந்த தெய்வம், இந்த பாடல்களுக்கு மேல் வேறு என்ன வேண்டும் அந்த படத்துக்கு? ஒரு சாதாரண ரிக்ஷாக்காரனின் அர்ப்பணிப்பு மிக்க வாழ்க்கையை எவ்வளவு அற்புதமாக திரைக்கதையாக வடிவமைக்கப்பட்டு இருந்தது. இந்த பாதையில் சீரான வேகத்தில் போய்கொண்டிருக்கும் பாபுவின் திரைக்கதை ஓட்டத்தில் வெண்ணிற ஆடை நிர்மலா பாடும் அந்த காலத்தில் கண்ணன் இல்லாமல் என்ற பாடலை தூக்கி இருக்கலாம். சில பேருக்கு இந்த பாடல் பிடித்திருக்கலாம். ஆனால் அந்த படத்துக்கு அந்த பாடல் தேவைதானா?
அந்த காலத்தில் கண்ணனும் கோபிகளும் ஆடியிருந்தார யமுனா.
சிவந்தமன். வெளிநாட்டில் இருந்து பாரத் வருகிறார், உயிர் நண்பனை இழக்கிறார், இவரே புரட்சியை கையில் எடுக்கிறார். சர்வாதிகாரத்தை ஒழிக்க பாரத் எடுக்கும் ஒவ்வொரு நடவடிக்கையும் பெரிய விறுவிறுப்பு, பரபரப்பு. சாதாரண கமர்ஷியல் திரைப்படங்களில் ஒரு காமெடி பாடல் வைப்பதைப் போல அவ்வளவு பிரம்மாண்டமான பெரிய படத்தில் முத்தமிடும் நேரமிப்போ என்ற பாடலையும் தவிர்த்து இருக்கலாம். ஒரு ராஜா ராணியிடம் பார்வை யுவராணி பட்டத்து ராணி என்று பிரமாதமான மற்ற பாடல்கள் இருக்கையிலே இந்த பாடலை வைத்துத்தான் இதன் திரைக்கதையை நகர்த்த வேண்டும் என்ற அவசியம் இல்லை.
எல்லோரும் ஒன்றாய் வந்தால் தடையுண்டு நெஞ்சுக்குள் முத்தமிடும் நேரம் எப்போ?
அடுத்து எங்கிருந்தோ வந்தாய். இந்த படத்தின் கதையானது ஒரு கமர்ஷியல் கதை கிடையாது. படத்தில் திரைக்கதையும் காட்சிகளும் சீரியஸாக சென்று கொண்டிருக்கும் உணர்வு பூர்வமான களத்தில் அமைந்தது. இப்படிப்பட்ட ஒரு படத்தில் நாகேஷ் பாடும் ஹலோ my darling இப்போ காதல் வந்தாச்சு என்ற பாடல் தேவையில்லாத ஒரு இடைச்செருகலாக அமைந்திருக்கும். வியாபாரத்திற்காகவும் ரிலாக்ஸாகவும் ரசிகர்கள் படத்தை ரசிக்க வேண்டும் என்பதற்காக இது போன்ற பாடல்களை திரைப்படங்களில் பயன்படுத்துவார்கள். என்றாலும் சிவாஜி படங்களில் இது தேவையில்லாதது.
சொர்க்கம் என் பக்கம் உண்டல்லவோ, லில்லி செண்டல்லவோ.
அடுத்து நாம் பிறந்த மண். படத்தின் ஆரம்பத்தில் சுதந்திர போராட்டத்தை மையமாக வைத்தும் சுதந்திரம் பெற்றபின் அதற்கு பின் நிகழும் ஒரு தியாகியின் வாழ்க்கை சம்பவங்களை வைத்தும் எடுக்கப்பட்ட திரைப்படம் நாம் பிறந்த மண். சிவாஜியின் மகனாக வரும் கமலஹாசனின் கேரக்டரை சொல்வதற்காக கமலஹாசன் பாடுவதாக வரும் ஆசை போவது விண்ணிலே என்ற பாடலையும் இந்த படத்தில் தவிர்த்திருக்கலாம்.
ஆசை போவது விண்ணிலே போவது மண்ணிலே.
மேற்கூறிய இந்த பாடல்கள் எல்லாம் பாடல்கள் நன்றாக இல்லை என்று சொல்லவில்லை. இந்த பாடல்கள் அந்த படத்தின் கதைக்களங்களுக்கு தேவைதானா என்கிற அர்த்தத்தில் தான் சொல்லப்பட்டுள்ளது. இது பற்றிய கருத்துக்களை உங்களிடம் இருந்து நான் ஆவலுடன் எதிர்பார்க்கிறேன். நன்றி, வணக்கம்.